காக்கா கழுகு கதைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு நடிகர் rajinikanth. லால் சவால் ஆடியோ லஞ்ச் சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் இப்போ காக்கா கதை விஜய் பேசுனதை பற்றி பேசியிருக்காரு. அதாவது விஜய் என் கண்ணுக்கு முன்னாடியே 13-14 வயசில் சந்திரசேகர் அறிமுகப்படுத்தி வச்சார். அப்போவே என் பையனுக்கு நடிப்பில் பெரிய ஆர்வம் அப்படின்னு அவர் சொன்னார். நான் நல்லா படிப்பா, அதுக்கப்புறம் நடிக்கலாம் அப்படின்னு அப்போவே சொன்னேன். இவர் இப்போ படிப்படியாக வளர்ந்து இப்போ மிகப்பெரிய ஒரு உயரத்தில் இருக்கார். இப்போ சமீபத்தில் சமூக வலைத்தளங்களில் நான் காக்கா கழுகு கதையை சொன்னதை விஜயை தான் சொன்னேன் அப்படின்னு நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் அவரை மீன் பண்ணி சொல்லலை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு விஜய்க்கும் ஒரு போட்டி பொறாமை எதுவும் இல்லை அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என் படங்களுக்கு நான் தான் போட்டி, அவர் படங்களுக்கு அவர் தான் போட்டி அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காரு. இவ்வாறு இப்படி பேசியிருக்கிறது ரசிகர் பலரும் இவர் பயந்துட்டாரு அப்படின்னு கமெண்ட் அடிச்சுட்டு வராங்க.